அதே மாற்று மதத்தில் இருந்த மாதிரியே செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள் அப்போ முஸ்லீமாக எதுக்கு நம்ம இருக்கோம்? ஹிஜாப் இல்லாமல் எதுக்கு வெளில போகணும்? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. அது அந்த மாதிரி தெரியாத மனிதர்கள் அவங்க அவங்க மதம் மாறுறப்ப ஒரு விஷயமும் தெரியாமல் தான் வராங்க. ஆனால் தெரியக்கூடிய மனிதர்கள் கூட அவங்களுக்கு சொல்லி கொடுக்காம இருந்தால் எப்படி? ஹிஜாப் தான் ஃபஸ்ட்டு, அது போடாமல் வெளியில் போய்கிட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தலையில் தலையில் கூட துணியை போடலை, ஃபேஷன் மாதிரி ஷோல்டரில் தலையை சுற்றிக்கிட்டு ஷாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது மஹரமோட இருக்கும் பொழுது தலையில் துணி போடாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. மஹரம் இல்லாத ஆண்கள் யார்? நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லாருமே மஹரம் இல்லாமல் தான் நம்ம இருக்கோம். அந்த ப அந்த பெண்ணுக்கு அப்படின்னா அந்நிய பெண் அந்நிய ஆண், அந்த மாதிரி வீடியோ எடுக்கக்கூடிய நிலமையில கூட அந்த பெண்கள் தலையில் ஹிஜாபு போட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க. வந்த புதுசில் எல்லாம் அழகா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு தலை துணி போட்டு தான் வராங்க. ஆனால் அதிக சப்ஸ்கிரைபர், அதிக ரீச்சு, அதிக ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்த பிறகு கடைசியில் அந்த ஹிஜாபு, அந்த தலையில் துணி போடுறது, அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு கூட ஒரு வேலைக்கார பெண்மணி வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அவங்க இஸ்லாம் முஸ்லீம் பெண்மணி, ஹிஜாப் இல்லாமல் வந்தாங்க. தலையில் துணியை போட்டு, அவங்க முஸ்லீம் மாதிரி எனக்கு தெரியல, அந்த மாதிரி வந்தாங்க. இவங்க யாருன்னு கேட்டதுக்கு இவங்களும் முஸ்லீம் தான் அப்படின்ட்டாங்க. முஸ்லீம்னா ஒருத்தவங்களை பார்த்ததுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் தலையில் கொண்டையை போட்டுக்கிட்டு சாரியை கட்டிக்கிட்டு வர வரப்ப எப்படி தெரியும்? மாற்று மதத்தவர் தான் தெரியும். இந்த பொட்டு வச்சாதான் இந்துக்கள்னு தெரியணுமா? இல்லை, அவங்களுடைய நிலைமை எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒன்று முஸ்லீம்னா என்ன, என்ன அல்லாஹ் இன்ன சொன்ன கட்டளை என்ன? இஸ்லாமிய பெண்களுக்கு ஹிஜாபு முக்கிய அவசியம். அது இல்லாமல் மார்க்கத்தை பற்றி தெரியாமல் முஸ்லீம் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்போ இறைவனுக்காக மதம் மாறலை, ஒரு மனிதருக்காக தான் மதம் மாறி இருக்கீங்க. அதனால தான் அந்த மனிதரையும் மாற்றக்கூடிய மனநிலைமையில இருக்கீங்க. இனிமே வரக்கூடிய மனிதர் மதம் மாற்றம் பட்டு வராங்கன்னா இஸ்லாமுக்கு, இஸ்லாம் இஸ்லாம்னா என்ன இருக்குது, அதில் என்ன கட்டுப்பாடு இருக்குது, எப்படி எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுட்டு வாங்க. அது தெரியாமல் இருக்கிறதுனால தான் இப்போ பல பெண்கள் இந்த மாதிரி தான், ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி மாற்று மதத்தில் வந்து இஸ்லாம்னா என்னன்னே தெரியாமல் ஹிஜாப் இல்லாமல் அவங்க திரியறதுனால தான் இஸ்லாமிய பெண்களுக்கு கெட்ட பேர் வருது.